எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். கோடை காலத்தில் தயிர் கெட்டியாக உரையாலையா இல்லை சீக்கிரமாக புளிச்சு போயிடுதா? எத்தனை முயற்சி பண்ணாலும் கடையில் வாங்குற மாதிரி கெட்டியாக இனிப்பான தயிர் ஏன் நம்ம வீட்டில் மட்டும் வரமாட்டேங்குது? இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குது. அதுதான் தயிர் மேக்கர். இது ஏன் உங்கள் வீட்டுக்கு அவசியம், இது எப்படி வேலை செய்யுது, எது பெஸ்ட்டு மாடலு? இந்த வீடியோவில் தயிர் மேக்கரை பற்றி முழு விவரங்களை பார்க்கலாம். தயிர் மேக்கர் என்பது தயிர் உறைய தேவையான சரியான மற்றும் நிலையான வெப்பநிலையை பராமரிக்கிற ஒரு சிறிய எலக்ட்ரிக் சாதனம். சாதாரண முறையில் தயிர் ஊற்றும் போது சுற்றுப்புற வெப்பநிலை ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தால் தயிர் சீக்கிரமாக புளிக்கும், குளிராக இருந்தால் உறையவே உறையாது. மேக்கரோட தீர்வு, தயிர் மேக்கர் தயிர் உறைய தேவையான 38 டிகிரி செல்சியஸ் முதல்ல 43 டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலையை சீராக பராமரித்து பர்ஃபெக்டான தயிர் கிடைக்கிறத உறுதி செய்யுது. ஏன் தயிர் மேக்கர் அவசியம்? தயிர் மேக்கரை பயன்படுத்தினா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான நன்மை எது? கெட்டியான மற்றும் இனிப்பான தயிர். வெப்பநிலை சரியாக பராமரிக்கிறதால தயிரில் இருந்து நீர் பிரியுது, வேவ் செப்பரேஷன் தவிர்க்கப்பட்டு கெட்டியாக க்ரீமியாக தயிர் கிடைக்கும். புளிப்புத்தன்மை தேவையான அளவு இருக்கும். நேர கட்டுப்பாடு, சாதாரண முறையில் உறைய 6 முதல் 10 மணி நேரம் ஆகும். ஆனால் தயிர் மேக்கரில் அதனோட வெப்பநிலையை பொறுத்து 4லேருந்து 6 மணி நேரத்துலேயே தயிர் உறைஞ்சிடும். சீரான தரம், கோடை காலமோ குளிர்காலமோ பார்க்காம வருடம் முழுக்கும் ஒரே தரத்தில் தயிர் கிடைக்கும். இனி கெட்டுப்போன தயிரை பற்றி கவலை வேண்டாம். செலவு குறைவு. கடையில் விற்கிற தயிருக்கு செலவு செய்கிறத விட உங்கள் வீட்டில் இருக்கிற பால்லே சுகாதாரமாக நீங்களே தயிர் செஞ்சுக்கலாம். தயிர் மேக்கரில் 2 வகை வருது. எலக்ட்ரிக் தயிர் மேக்கர் மின்சாரத்தில் இயங்கும் துல்லியமான வெப்ப கட்டுப்பாட்டை கொண்டது. டைமர் மற்றும் ஆட்டோ ஷெட் ஆஃப் அம்சங்கள் இருக்கும். பெரிய குடும்பங்கள் தினமும் தயிர் தேவைப்படுறவங்களுக்கு இது முக்கியம். இன்சுலேட்டட் மேக்கர், இது மின்சாரம் இல்லாமல் வெப்பத்தை தக்க வச்சுக்கிற இன்சுலேட்டட் பாக்ஸ் போல் இருக்கிறதால புதிதாக ஊற்றிய சூடான பால்லேருந்து வெப்பத்தை வெளியேறாமல் தடுக்கும். மின்சாரம் தேவையில்லை, சிறிய அளவில் தயிர் ஊற்றுபவர்களுக்கு இது முக்கியம்தான். எது வாங்கலாம்? எலக்ட்ரிக் மாடலில் தான் வெப்பநிலை மற்றும் நேரத்தை கட்டுப்படுத்த முடியுன்றதால எலக்ட்ரிக் தயிர் மேக்கரே பெஸ்ட்டு தான். பயன்படுத்துறது எப்படி? தயிர் மேக்கரில் தயிர் உறைய வைப்பது மிக மிக எளிது. 3 படிகள் தான். பாலை தயாரிக்கணும். பாலை லேசாக சுட வச்சு அது வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது ஆற விடணும். ஒரு சிறிய கரண்டி தயிரை சேர்த்து நல்லா கலக்கணும். இந்த கலவையை தயிர் மேக்கரில் வச்சு மூடி டைமரை செட் செய்யணும். 4லேருந்து 6 மணி நேரம் கழித்து தயிர் உறைஞ்ச உடனே அதை ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். அவ்வளோதான். தயிர் மேக்கர் ஒரு சிறிய சாதனம் தான். நம்ம வீட்டு சமையலறை தர சௌகரியம் மிக அதிகம். நீங்கள் ஆரோக்கியமாக க்ரீமியாக கெட்டியான தயிரை விரும்பினா இது உங்கள் வீட்டுக்கு ஒரு நிரந்தர முதலீடு தான். இந்த தயிர் மேக்கரை பற்றி உங்கள் கருத்து என்ன?
உங்கள் வீட்டில் நீங்கள் தயிர் மேக்கர் யூஸ் பண்ணுறீங்களா? கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற பயனுள்ள ப்ராடக்ட் வீடியோக்களை பார்க்க நம்ம Our Home Our Picks சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.